கடகராசி அன்பர்களே, கடகம் அப்படின்னாலே தாயுள்ளம் கொண்டவர்கள், தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய தன்மையுடையவர்கள், சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தன்மை கொண்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் என்ன மாதிரி பலன்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். இந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அந்த தை முதல் நாளே சந்திரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ கடந்த சில வருடங்களாகவே, அதாவது ஒரு இரண்டு வருடங்களாகவே தொழிலில் ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் இருந்த உங்களுக்கு இப்ப நிலைத்தன்மை கிடைக்கப் போகிறது. அதாவது எத்தனையோ தொழில்கள் செய்தோம், அந்த தொழில்கள் மூலமாக ஒரு நல்ல வருமானம் கிடைக்கல, தொழில் செய்து ஏமாந்து போனேன், அல்லது வேலையில் நிம்மதி இல்லை, நிறைய வேலைகளை மாற்றலாகிவிட்ட, அப்போ படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல. ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வேலையில் நிலைத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். நீங்கள் எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் தொடக்கத்திலேயே உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா சுகத்தை தரக்கூடியவன், லாபத்தை தரக்கூடிய சுக்கிரன் போய் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரே அல்லவா? அப்போ ஒரு நல்ல சுகம் கிடைக்கல, ஒரு நல்ல லாபம் கிடைக்கல அப்படிங்கிற அதுல ஒரு குறைபாடு இருந்து கொண்டிருந்தல்லவா? இந்த தை மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் அது நிவர்த்தியாகும். சுக்கிரன் போய் ஒன்பதாம் இடத்திலே உச்ச பலத்தோடு அமருகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. ஏன்னா சுகத்துல கேடு இருந்ததல்ல, சுகம் நன்றாக இல்லை, உடல்நலத்துல பிரச்சனை இருந்தது, தாயின் மூலமாக பிரச்சனை இருந்தது, தாய் வர்க்கம் ரீதியாக பிரச்சனை, தன்னுடைய ஹெல்த்தில் சில பிரச்சனைகள், இதெல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்புகள். பணம், சுக்கிரன் பணம் அல்லவா, பணத்தில் இருந்து வந்த கஷ்ட நிலையை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்றார்களே அல்லவா, அதை போலவே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் நல்லபடியாக இருக்கிறார்கள். அதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் குரு சுக்கிரன். சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். குரு பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். இதுல இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா பரிவர்த்தனை யோகம். குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்.
அப்போ இந்த சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய கிரகங்கள் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் கெட்டு போகக்கூடாது. சு குருவும் சுக்கிரன் நல்லபடியாக இருந்தால் தனம், பொருள், செல்வம், செல்வாக்கு அத்தனை சுகத்தோடு அனுபவிக்கக்கூடிய அமைப்பு நம்ம கொடுத்துருவோம் அல்லவா? ஸோ அந்த அமைப்பு இந்த Thai மாதம் உங்களுக்கு வர இருக்கிறது. பணத்தால் இருந்து வந்த கஷ்ட நிலைகளை போக்கும். பணம் நல்லா வருதுன்னா என்ன? நல்ல தொழில் அமைய போகுதுன்னு அர்த்தம், நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். கடகராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகிறது இந்த Thai மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இந்த கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியால பல இன்னல்கள், பல துக்கங்கள், பல துயரங்கள், பல கஷ்டங்கள் மனதால் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு விடிவு காலத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நல்ல காலம் வழி பிறந்து விட்டதுன்னு சொல்லலாம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு. குழந்தைகளால பிரச்சனைகள், குழந்தைகள் நலனால பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து அதனால பல பிரச்சனைகள். ஸோ இந்த மாதம் குரு நல்லா இருக்கார். குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தை பார்த்து கொண்டு இருக்கார். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். குழந்தைகளால நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். இந்த காதல் விஷயத்துல பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ காதல் நல்லா இல்லை. காதல் இந்த அஷ்டம சனி காலத்துல காதல் செய்தவர்கள் எல்லாம் காதல் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது சொல்லுவேன். இந்த அஷ்டம சனி கரண் ரெண்டு வருஷமாக காதல் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா காதல் பிரேக்கு, அல்லது அதில் பிரச்சனை, அதனால் மனப்பிரச்சனை, அதனால் தொந்தரவு பிரச்சனை, இந்த மாதிரியான மன அழுத்தத்தோடு இருக்கின்றவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா காதல் காரகனான சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்க போறார். காதல் காரகனான சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்திருக்கார். இந்த அந்நிய மதத்தினர் அதர் கேஸ்டோட சேர்ந்து காதல் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமா? ஆமா, Thai மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் வீடு, வண்டி, வாகனங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள், ஆசைப்பட்ட உங்களுக்கு பிடித்த பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு ஆல்டர் பண்றதா ரைட் பண்ணிக்கலாம். ஒரு சொகுசாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ராகுவோட சேர்ந்திருக்கார் சுக்கிரன். சுக்கிரன் ராகுவோடு சேரும்போது என்ன சொல்லும்? ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பெரிய வீடு வாங்கணும், ஒரு லக்ஸரியாக வீடு வாங்கணும், ஒரு ஒரு நல்ல கார் வாங்கணும், பழைய காரை விட்டு விட்டு புதுசாக ஒன்று வாங்கலாம். இந்த மாதிரி லக்ஸரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த Thai மாதம் அமைய பெறும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. தாய்க்கு நன்றாக இருக்க போகிறது. நான்குக்குரியவன் எட்டில் போய் உட்காரும் போது நிச்சயமா தாய்க்கு சில பிரச்சனைகள், தாய்க்கு சில சங்கடங்கள், தாய் வர்க்கம் ரீதியாக பிரச்சனைகள், தாய் குடல தொந்தரவு, ஏன் உங்க சுகத்திலையும் சில தொந்தரவுகள், ஏன்னா சனியோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கார், ஏதோ ஒரு வகையில் தொந்தரவு எட்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கு. அட்டமஸ்தானம், வலி, வேதனை, துக்கம், துயரம் ஏதாவது ஒரு ரூபத்தில் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அப்படியே மாறப்போகிறது தை பதினஞ்சுக்கு அப்புறம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவான் ஆறாம் இடத்தில், மூன்றுக்குரியவன் ஆறுல, பனிரெண்டுக்குரியவன் ஆறுல. ஸோ இந்த மாதிரி ஆறாம் இடத்தில் புதன் இருக்கும்போது உங்களுக்கு பெருச தொல்லைகள்ங்கிறது இல்லை. கடன் ஆறுல இருக்கு, ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் உட்கார்ந்துருக்காரே, அப்போ கடனால எப்படி உங்களுக்கு பெரிய அழுத்தங்களை கொடுக்கும்? கடன் இருக்கும், கடன்காரன் கழுத்தை நசுக்க மாட்டான் அப்படிங்கிறது தான் அர்த்தம் இந்த மாதம். ஸோ கடனை கட்டிவிடலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. எதிரி தொல்லைகள் அப்படியே படிப்படியாக விலகும். எதிரி யாருன்னு தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. மறைமுகமாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்கள், புறமுதுகை காட்டி கொண்டிருந்தவர்கள் இப்போ இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி புத்திசாலித்தனத்தை வச்சு உங்கள் ஸ்ட்ராட்டஜி வச்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நுண்ணறிவு அதிகமாக இருக்கும். அதாவது உள்ளுணர்வுங்கிறது அதிகமாக இந்த காலகட்டம். எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு புலப்படும். நிறைய அனுபவத்தை கற்றுக் கொடுத்ததே இந்த ரெண்டரை வருஷமாக. யார் எப்படி, உறவு எப்படி, பணம் என்ன, தொழில் என்ன, உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாரு, நண்பர்கள் யாரு, இப்படி எல்லா ரூபத்திலும் உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கற்றுக் கொடுத்ததுன்னு தான் நான் சொல்லுவேன் இந்த இடத்துல. இப்போ அந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க போக போறீங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. சூரியன் ஏழாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். தனக்காரகன், தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்குது? தன்னம்பிக்கை பெருகும், அவ்வளவுதான். சூரியன் யாரு? வெளிச்சத்துக்கு கிரகம் அல்லவா? ஒளியை கொடுக்கக்கூடிய கிரகம். உங்க ராசியை பார்க்கும்போது உங்க ராசி அப்படியே பளிச்சன்னு வெளிச்சம் கிடைக்க போகிறது. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புலப்பட போகிறது. புதிய புதிய விஷயங்கள் தோணும். நிறைய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு தோணப்போகுது. சூரியனை போல மிளறப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் இருட்டில் இருந்திருக்கிறீங்க. இருட்டு, ஏன்னா அஷ்டம சனி அல்ல, இருட்டு, எதுவுமே சாதிக்கல, எதுவுமே தெரியல, எதை எடுத்தால் தடை, தாமதம், மெதுவா மந்தமா அந்த மாதிரி நடந்துட்டு இருந்ததில்ல. இப்போ வெளிச்சம் கிடைக்கும், ஒரு பாத்து கிடைக்கும், ஒரு பேட்டரி டார்ச்சில் அடிச்சா ஒரு வெளிச்சம் கிடைக்கும் மேலே அந்த வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அந்த வெளிச்சத்தை வைத்துக்கொண்டு அடுத்த பாதையை நோக்கி முன்னேறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்க முன்னாடி வந்து நிற்கும். தயாராக இருப்பது இந்த கடகராசி என்பதற்கு நல்லது. நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய, நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, உறவுகள் ரீதியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, நல்ல குட் நியூஸ் கிடைத்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த Thai மாதம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த கடகராசி என்பர்கள் என்ன மன அழுத்தம் இருக்கும், அதெல்லாம் பார்த்தாச்சு, ரெண்டு வருஷமாக பார்த்தாச்சு, ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இப்போ அடுத்த நிலைக்கு முன்னேறக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் வெளிநாட்டு யோகம் உண்டு. வெளிநாட்டு யோகம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு சந்தர்ப்பங்களை தேடி வரும். ஏற்கனவே இந்த கடகராசி என்பவர்கள் வெளிநாட்டில் போய் உட்கார்ந்து கஷ்டப்பட்டு கொண்டு, குழந்தையை பிரிந்து, மனைவியை பிரிந்து, குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு கொண்டு தனக்கு மனம் ஏதோ ஒரு வகையில் குறைவாக, பணம் வருது பட் மனம் நன்றாக இல்லை என்று இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் இப்போ குடும்பத்தோடு சேரக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்துவிட்டதுன்னு நான் சொல்லுவேன். அப்போ கடகராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த Thai மாதம் இருபத்தி ரெண்டு பிப்ரவரி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வருகிறது. அப்போ தன்னம்பிக்கை காரகமான ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய, தலைவன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அந்த பிறந்த நாளில் உங்கள் சிவாலயத்தில், உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கிற சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை தரிசனம் செய்தால் நிச்சயமாக தனம் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள், மனம் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்ப ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள், தகப்பன் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் ஒரு முடிவு கட்டும், ஒரு விடை கெடுக்கும். அதே சமயத்தில் நீங்கள் கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு சென்று வந்தாலே இன்னும் உங்களுக்கு பலப்படும். யாருக்கெல்லாம் சூரிய திசை சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் நிச்சயமாக இந்த வழிபாடு எடுத்துக்கொண்டால் நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.